இந்த VSV சமூக அறக்கட்டளை இலவசமாக மக்கள் பயன்பாட்டிற்காக ஃப்ரீசர் பாக்ஸுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இலவசமாக சுமார் எத்தனை ஆண்டுகளாக இந்த மாவட்டத்தில் நடைபெறுகிறது என்பதையும் நாம் இப்போது நம்மத்திலே இந்த வாகனங்களை இயக்குகின்ற ஓட்டுநரிடம் நாம் ஒரு சில கேள்விகளை கேட்கலாம். நீங்கள் ஐயா, நீங்கள் இந்த இதில் எத்தனை ஆண்டு காலமாக இந்த வண்டியில் நீங்கள் டிரைவராக வேலை செய்கிறீங்க?
சுமார் 6 வருஷம் மட்டும் இதில் வேலை பார்க்குது.
சரி, நீங்கள் 6 வருஷமாக வேலை பார்க்குறீங்க. இது ஏதாவது மக்களிடம் நீங்கள் இதுக்கு ஏதாவது அமௌண்ட்டு வாங்குறீங்களா, பணம் வாங்குறீங்களா, இல்லை முழுசாகவே இலவசமாக தான் பண்ணுறீங்களா?
இது எந்த வித பைசாயும் வாங்கியதில்லை. மொத்தத்தில் என்னென்னா ஃப்ரீசர் பாக்ஸு, வண்டி எல்லாம் ஃப்ரீ. கொண்டு கொடுக்கிறதும் கொண்டு எடுக்கிறது வரைக்கும் ஃப்ரீ தான். வேறு எந்த ரூபாயும் வாங்கியதில்லை.
எதுக்குமே வாங்குறதில்ல. வண்டிக்கோ ஃப்ரீசருக்கோ எதுவுமே வாங்குறதில்ல. இது இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிக்கு கொடுக்குறீங்க?
இது கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் 6 காணி, 10 காணி, கோதையாறு, குலசேகரம், திருவட்டார், தக்கலை அந்த ரூட்டுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
நீங்கள் ஏறக்குறைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் முழுசாக கொடுக்குறீங்க. இது இது மக்கள் உங்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் இலவசம்னு சொல்லும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
இலவசம்னு சொல்லும்போது அவங்க மனதில் நல்லா தான் இருக்குது. காரணம், வேறு வெளியிலேருந்து எடுக்கணும்னா 4000 ரூபா ஆகுது, 5000 ரூபா ஆகுது. இது என்னென்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு கொண்டு வச்சுட்டு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதும் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். எந்த ஒரு ரூபாயும் வாங்கியதில்லை. அதனால் அவங்களுக்கு மனதில் நல்லா இருக்குது.
நீங்கள் இந்த சமூக அறக்கட்டளையில் VSV சமூக அறக்கட்டளையில் 6 ஆண்டுக்கு மேலாக பணியாற்றுறதா சொல்கிறீங்க. இதில் நீங்கள் இந்த 6 ஆண்டு காலமாக இந்த கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் முழுசாக கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்க. இந்த கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் முழுசாக எத்தனை நபர்களுக்கு இந்த இலவச சேவை போய் சேர்ந்துருக்கும்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் 6000 பேருக்கு மேல் போய் சேர்ந்திருக்கும். அதாவது கொரோனா காலத்தில் எப்படியும் தினமும் 3 ஃப்ரீசர் வீதம் போயிட்டே தான் இருக்கும். அது கொரோனா காலத்தில் தான் அதிகமாக பயன்பட்டது இது நமக்கு.
இது மக்கள் எப்படி உங்களை தொடர்பு கொள்கிறாங்க, யார் மூலமாக எப்படி தொடர்பு கொள்கிறாங்க?
அண்ணன் VINOJ அண்ணன்ட்ட நேரடியாக கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுவாங்க. அவர் என்ன கூப்பிடுவார். அது எந்த நைட்டானாலும் சரி, எப்போ ஆனாலும் சரி, நம்ம உடனே அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
சரி சரி, நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் கூட உங்களுடைய இதோட நிறுவனர் VINOJ அவர்கள் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமாம், அது அவர் எத்தனை மணியாக இருந்தாலும் அவர் உடனே ஃபோனை எடுப்பார். ஃபோனை எடுத்து எனக்கு கூப்பிடுவார். கூப்பிட்ட உடனே நான் நேரடியாக அந்த இடத்துக்கு போயிடுவேன். அந்த ஃபோன் நம்பரை மட்டும் என்கிட்ட கொடுத்துருவார். அந்த ஃபோன் நம்பரில் அவங்கள கூப்பிட்டு கேட்டுட்டு நான் உடனே அதில் போயிடுவேன்.
இந்த பகுதியிலே சமூக சேவை செய்து வருகின்ற அண்ணன் அருண் அவர்களிடம் இந்த VSV சமூக அறக்கட்டளை எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது, அவர்கள் மூலமாக என்னென்ன நன்மைகளை அருண் அவர்கள் மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார் என்பதை நான் இப்போது அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ஐயா, நீங்கள் இந்த VSV சமூக அறக்கட்டளையிலிருந்து இந்த ஃப்ரீசர் சேவை கடந்த 6 ஆண்டு காலமாக செயல்பட்டு வர்றாங்க. இது மூலமாக மக்களுக்கு என்னென்ன பயன்பட்டிருக்கு என்பதை ஒரு சில வார்த்தைகளை.
என்னுடைய பேர் அருண். நான் அருமனை பகுதியை சார்ந்தவன், சமூக சேவகராக இருந்து வருகிறேன். இந்த VSV அறக்கட்டளை கடந்த 6 வருடங்களாக இந்த இலவச ஃப்ரீசர் சேவையை அவர்கள் செய்து வருகிறார்கள். ஒரு வீட்டில் மரணம் ஏற்படுகிற பொழுது இன்றைய காலகட்டத்தில் ஃப்ரீசர் சேவை என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இன்றைக்கு 3000-லிருந்து 7000 ரூபாய் வரை ஃப்ரீசருக்கு வசூலிக்கின்ற இந்த காலகட்டத்தில் அன்பு அண்ணன் VINOJ அவர்களுடைய இந்த VSV ட்ரஸ்டானது கடந்த 6 வருடங்களாக முற்றிலும் இலவசமாக இந்த ஃப்ரீசரை மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். தற்போது அவரிடம் 3 ஃப்ரீசர்கள் இருக்கிறது. எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நான் சமூக சேவகராக இருக்கிறபடியினால் கிட்டத்தட்ட என்னுடைய நினைவின்படி 800க்கும் மேற்பட்ட மரண வீடுகளுக்கு அவருடைய இலவச ஃப்ரீசரை நான் அதை மக்களுக்கு பிரயோஜனப்படுகிற வகையிலே கொண்டு சென்றிருக்கிறேன். 6 காணி, 10 காணி, 100ஆம் வயல், கோதையாறு, பேச்சிப்பாறை, கடையாலுமூடு, களியல், அருமனை, முழுக்கோடு, களியக்காவிளை, நட்டாலம், மூவோட்டு கோணம், இப்படி அநேக பகுதிகளுக்கு நான் அவருடைய இந்த இலவச ஃப்ரீசரை எடுத்து சென்றிருக்கிறேன். மக்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. இதற்கென்று அவர் ஒரு ரூபாய் கூட எந்த இடத்திலிருந்தும் அவர் வாங்குவது கிடையாது. குறிப்பாக அவருடைய ஓட்டுநரையும் நான் இங்கே குறிப்பிட வேண்டும். எந்த இரவிலே கூப்பிட்டாலும் முகம் சுளிக்காமல் இது ஒரு மிகுந்த இந்த சேவையில் அவர் ஒரு மிகுந்த பங்காற்றி கொண்டிருக்கிறார். எனவே அன்பு அண்ணன் VINOJ அவர்களுடைய இந்த VSV trust மேலும் பெருக வேண்டும், வளம் பெற வேண்டும், இன்னும் பல சேவைகள் அவர் மூலமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய விருப்பமும் சமூக சேவகராகிய என்னுடைய விருப்பமும் கூட. மேலும் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்ய அவருக்கு என் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த VSV சமூக அறக்கட்டளை மூலமாக இந்த ஃப்ரீசர் பாக்ஸுகள் வந்து இலவசமாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்து வராங்க. இது இல்லாமல் இந்த VSV அறக்கட்டளையின் மூலமாக வேறு ஏதாவது இலவச சேவைகள் செய்து வராங்களா?
அன்பான VINOJ அவர்கள் இந்த இலவச ஃப்ரீசர் சேவை மட்டுமல்ல, அடுத்த ஒரு தலைமுறையை நல்ல படித்தவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இலவசமாக கம்ப்யூட்டர் கல்வி அவர்களுக்கு இலவசமாக அவர் கற்பித்து கொண்டிருக்கிறார். அதோடு டெய்லரிங், ஆரி ஒர்க்ஸ், இப்படி பல்வேறு கல்விகளை ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக, முற்றிலும் இலவசமாக அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். மட்டுமல்ல, படுக்கையில் இருப்பவர்கள், கல்விக்கு ஏழை மக்களுக்கு உதவுதல், இப்படி பண உதவிகளையும் அநேக மக்களுக்கு தன்னால் இயன்ற வரை அவர் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக VINOJ அண்ணனுடைய இந்த சமூக சேவைகள் எதிர்காலத்தில் அநேக தலைமுறைகளை உயர்ந்த இடங்களில் கொண்டு வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.